அண்ணே, அண்ணே, பேசுங்கண்ணே.
ஒரு நிமிஷம், ஒரு
அண்ணே பேசுங்க.
நிமிஷம்.
அண்ணே.
ஓ, இந்த ஃபோனு நம்ம கையில தான் இருக்கு. ஆனா இது நம்மளே கண்ட்ரோல் பண்ணுதே, எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? Welcome to word versus world. Don't touch. எதுன்னு கேக்குறீங்களா? உங்க லைஃப்ல நீங்க ஷெட்யூல் பண்ணி வச்சிருக்கிற சில விஷயங்கள், நீங்க இந்த டைம்ல நான் எந்திக்கணும், இந்த டைம்ல நான் இந்த வேலையை பார்க்கணும், இந்த டைம்ல இந்த ஒர்க் பண்ணணும், இந்த டைம்ல நான் ஜெபம் பண்ணணும், இந்த டைம்ல நான் பைபிள் ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஷெட்யூல் பண்ணி வச்சிருக்கிற இந்த ஷெட்யூல் எதுவுமே நடக்காம அதை தாண்டி உங்க டைம் நிறைய வேஸ்ட் ஆகுது, எனக்கு டைமே இல்லையே அப்படி சொல்லி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க உங்க கண்ட்ரோல்ல இல்ல, உங்களை வேற ஏதோ ஒண்ணு கண்ட்ரோல் பண்ணுதுன்னு அர்த்தம். ஸோ don't touch. எதன்னு பார்ப்போமா? இவர் தாங்க டேவிட். எல்லார்கிட்டையும் அன்பாவும் கருணையாகவும் பாசத்தோடையும் இருப்பார். ஒரு சின்ன குழந்தைகிட்ட கூட இயேசுவை பற்றி அவங்க அறிஞ்சிக்கணும்னு ரொம்ப அக்கறையோடு சொல்லி கொடுப்பார். நல்லா ஜெபம் பண்ணுவார், நல்லா வேதம் வாசிப்பார். ஒரு நாளைக்கு ஒருத்தர்கிட்டையாவது சுவிசேஷம் சொல்லிடுவார். ஆனால் இவருடைய வாழ்க்கையிலையும் ஒரு சோதனை வந்துச்சு. அதாங்க எல்லார் வாழ்க்கையிலையும் வருமே, மொபைல் ஃபோன். அதுதான். டேய் தம்பி, டேய் தம்பி, பஸ் ஸ்டாண்டுக்கு எப்படி போகணும்? தம்பி பஸ் ஸ்டாண்ட் எப்படி போகணும்? தம்பி, ஏ தம்பி,
நேராக போய் லெஃப்டில் போங்க.
ஐயோ.
என்னத்தடா அங்கே உருட்டிக்கிட்டு இருக்கிற?
என் மொபைலை காணோம், பார்த்தீங்களா?
அப்புறம் காற்றுல உன்னை மாட்டிக்கிட்டு எப்படி பாட்டு கேட்குற? வர வர உனக்கு ரொம்ப முத்திருச்சுடா.
டேய், நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாதடா. நாம ஏசப்பா பிள்ளைடா, நல்லா ப்ரேயர் பண்ணுடா, எல்லாம் சரியாயிடும். ஓகேடா மச்சான், பாய்.
ஏன்டா ஊரில் இருக்கிறவனுக்கெல்லாம் நீ அட்வைஸ் பண்ணுற? நீயே எப்போ பார்த்தாலும் மொபைல் தான் யூஸ் பண்ணுற. நீ முதல்ல இந்த மொபைல் யூஸ் பண்ணுறதை விடு, அப்புறம் மற்றவனுக்கு அட்வைஸ் பண்ணலாம்.
நான் என்ன எப்போ பார்த்தாலுமா மொபைல் யூஸ் பண்ணுறேன்? சும்மா ஏதாவது சொல்லிகிட்டே இருக்கீங்க. ச்சே. அம்மா சொல்கிறதும் சரிதானே. இந்த மொபைல் யூஸ் பண்ணுற விஷயத்தில் மட்டும்தான் நம்ம வீக்காக இருக்கோம். முதல்ல இதை மாற்றணும். ஓகே மொபைல், இன்னைக்கு தான் லாஸ்ட். இனிமேல் உன்னை தொடவே மாட்டேன்.
ஐயோ, ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாதுல்ல. சரி, ப்ரேயர் பண்ணுவோம். ஏசப்பா ஸ்தோத்திரம், துதிக்கிறோம் ஏசப்பா துதிக்கிறோம்.
என் வாழ்வை மாற்ற வந்தார், என்னோடு கூட.
இந்த நேரத்தில் யார் ஃபோன் பண்ணுறது? ஹலோ.
ஹலோ, டேய் ஆன்லைன் வரவே இல்லையே, என்னடா? நான் கேட்ட அந்த டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட்டு சென்ட் பண்ணுறா.
டேய் சாரிடா மச்சான், இது என்னோடய ப்ரேயர் டைம்டா. நான் இந்த டைமில் மொபைல் யூஸ் பண்ண மாட்டேன், சாரிடா.
டேய் ஒரு 2 நிமிஷம் ஆகுமாடா, ஏன்டா இப்படி பண்ணுற?
2 மினிட்ஸ் தானே, ஃபஸ்ட்டு சென்ட் பண்ணுவோம், நெக்ஸ்ட்டு ஃபுல்லாக ப்ரேயர் பண்ணுவோம். ஓகேடா மச்சான், இரு நான் சென்ட் பண்ணுறேன்.
2 minutes later. 20 minutes later.
2 hours later. 5 hours later.
ச்சே, மொபைல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு முடிவு எடுத்திருந்தோம். பட் என்னால் மொபைல் யூஸ் பண்ணாமல் இருக்கவே முடியல. எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் இந்த மொபைல் அடிக்ஷன்லேருந்து வெளியவே வர முடியல. என்ன பண்ணுறதுனே தெரில. ச்சே.
இயேசுவோடு கூட நடக்கும்போது அவர் நமக்கு நிறைய ஆசீர்வாதம் தர்றார்ல, நம்மகிட்ட பேசுகிறார்ல அன்பா. இன்னைக்கு என்ன சொல்றார் தெரியுமா? 29ஆம் சங்கீதம் 11ஆம் வசனத்துல, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். அவர் தன் ஜனத்திற்கு பலன் கொடுக்கிற தேவன், நான் உனக்கு பலன் தருவேன். நீங்க சொல்றீங்க, எனக்கு ரொம்ப பலவீனம், நான் ரொம்ப பலவீனமான பெண்ணு, நான் ஒரு பலவீனமான பையன், நான் ரொம்ப பலவீனங்க, நான் விசுவாசத்தெல்லாம் ஸ்ட்ராங் கிடையாது, அல்லது சரீரத்திலே ரொம்ப ஸ்ட்ராங் கிடையாது, ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஸ்ட்ராங் இல்லை, அப்படியே ரொம்ப பலவீனமாக இருக்கிறேன், அடிக்கடி சோர்ந்து போகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றார், என் மகனே, என் மகளே, நான் உனக்கு பலன் தருவேன். உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, சரீரத்திலும் சரி, உன்னுடைய எல்லா காரியத்திலும் நான் உனக்கு பலன் தருவேன். கர்த்தர் என் பலனா இருக்கிறார்னு சங்கீதக்காரர் சொல்றாரு. அவரே நமக்கு பலனா வந்துருவாரா? அப்புறம் ஏன் பயப்படணும்? ஆண்டவர் தான் சொல்றாருல, நான் உனக்கு பலன் தர்றேன், நீ எதுக்கு பயப்படுற? அதனால அவருடைய பலனை நீங்க பெற்றுக்கொள்ளணுமானா அவருடைய சமூகத்துல காத்திருக்கணும். சரியா? அப்போ ஒப்பு கொடுக்குறீங்களா? இனிமே நான் காத்திருப்பேன் ஆண்டவரே, உங்க பாத்துல காத்திருந்து ஜெபித்து பலனை பெற்றுக்கொள்வேன்னு சொல்றீங்களா?
ஏசப்பா, நான் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன், என்னால் முடியலை. ப்ளீஸ் எனக்கு பலன் கொடுங்க. நான் பரிசுத்தமாக வாழ எனக்கு பலன் கொடுங்க. இந்த மொபைல் அடிக்ஷன்லேருந்து தப்பிக்க எனக்கு பலன் கொடுங்க. எனக்கு பலன் கொடுங்க.
பாத்தீங்களா? ஸோ பொதுவாகவே ஒரு விஷயத்துக்கு நீங்க அடிக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா அது உங்களை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். உங்களால அதை விட்டு வெளியே வர முடியாது, உங்க பலத்தினால அது ஆகாது. ஆனா கர்த்தருடைய பலத்தினால அது நிச்சயமா முடியும். ஸோ இந்த கடைசி காலத்துல நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்னு கர்த்தருடைய வேதம் சொல்லுது. ஸோ உங்களுக்கான ஷெடியூலை நீங்க போடுங்க. நீங்க நேரத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணலான்னு கண்ட்ரோல் பண்ணுங்க. நேரம் உங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. கர்த்தருடைய பலத்தை பயன்படுத்துங்க, நிச்சயமா உங்களால ஜெயிக்க முடியும். ஸோ இதே போல இன்னொரு ஷோல நான் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமீன்.